Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக இந்த சங்கத்தினுடைய செயலாளர் மீனம் சதீஷ் அவர்களை உங்களுடைய நட்சத்திரங்களும் கிரகங்களின் நட்சத்திரங்களும் மனித வாழ்வு அதை பற்றி பேசுமாறு உங்களிடையே அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோட ஃபோன் பார்த்தீங்கன்னாக்கா சார், என் பேர் ஸ்ரீராம். என்னுடைய phone number double seven zero eight double seven six triple four. நன்றி, வணக்கம். ஐயா வாங்க அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பூ நிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்குச பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற தலைப்புங்க, கிரகங்கள் பிறந்த நட்சத்திரம், அதன் தன்மைகள், தொழில்கள், அதை பற்றி வந்து பேச போகிறேங்க. இப்போது சூரியன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது வந்து அஸ்த நட்சத்திரத்தில் சூரியன் வந்து பிறந்திருக்காருங்க. சந்திரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா அது வந்து மிருகஸ்ரீட நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து பிறந்திருக்காருங்க. செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து உத்திராட நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் வந்து பிறந்திருக்காருங்க. புதன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து புதன் வந்து பிறந்திருக்காருங்க. அடுத்தது குரு குரு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா அது வந்து பூச நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்காருங்க. சுக்கிரன் சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து மகம் நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் வந்து பிறந்திருக்காருங்க. சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் பார்த்தோம்னா ரேவதி. அடுத்ததாக பார்த்தோம்னா ராகு பிறந்த நட்சத்திரம் வந்து பரணி. கடைசியாக நம்ம கேது பிறந்த நட்சத்திரம் வந்து ஆயில்யம். நவகிரகங்கள் ஒன்பதும் வந்து பிறந்த நட்சத்திரம், அதோட பயன்கள் தன்மைகளை வந்து பார்க்குறேங்க. ஃபஸ்ட்டாக வந்து சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். ஸோ அஸ்த நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா இவங்களுடைய அப்பாவோட பேர் சொல்கிற மாதிரி தான் வந்து இருப்பாங்க. அப்பாவோட தொழிலை எடுத்து பண்ணணுங்க. இந்த அஸ்த நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா அஸ்தம் அப்படின்னாலே உள்ளங்கை அப்படின்னு வந்து குறிக்குங்க.
அரசியல், அரசாங்க தொடர்புகள் இதெல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து ஏற்படுங்க. அஸ்த நட்சத்திரக்காருக்கு வந்து அஸ்த நட்சத்திரக்கார் வந்து தொழில் பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்களோட அப்பா பேரை வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து சிறப்பு. இப்போ ஒரு சபரி அவங்க அப்பா பேருனா சபரி டிரான்ஸ்போர்ட், சபரி மெடிக்கல்ஸ் அப்படின்னு வைக்கிறது வந்து சிறப்புங்க. இவங்க வந்து ஒரு பத்து பேர்த்த வச்சு வேலை வந்து வாங்கக்கூடிய திறமைகள் வந்து இந்த அஸ்த நட்சத்திரக்காருக்கு வந்து வந்து இருக்குங்க. இதைத்தான் வந்து இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து சொல்லுதுங்க. அஸ்த நட்சத்திரம் பார்த்தோம்னா மெயினாக எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஸோ எல்லா ஏரியாலேயுமே இருக்குது. அஸ்த நட்சத்திரம் அப்படின்னாலே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து வீக்லி ஒன்ஸ் போயிட்டு வர்றது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலனில் வந்து கொடுக்குங்க. ஸோ இதெல்லாமே இந்த அஸ்த நட்சத்திரக்கார் வந்து பண்ணணுங்க. அடுத்ததான் சந்திரன் பிறந்த நட்சத்திரம் பார்த்தோம்னா மிருகஸ்ரீடம். அப்போது மிருகஸ்ரீடம் நட்சத்திரக்கார் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வந்து தாய்மை உள்ளம் படைத்தவர்களாக வந்து இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது வந்து இடம் மாற்றம், தாய்மையை பற்றி குறிக்குங்க. அப்போ வந்து இடம் மாற்றங்கள் வந்து அடிக்கடி பண்ணுனா வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பை வந்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து இவங்க வந்து மிருகஸ்ரீட நட்சத்திரம் வந்து காதல் வயப்படுவாங்க. காதல் வந்து எப்படியே ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்களோட ஃபேமிலியில் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உண்டாகும் மிருகஸ்ரீடம் வந்து இருந்தால். அப்போது சந்திரன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சந்திரன் அப்படின்னா உணவுப் பொருள், மளிகை இது சம்மந்தமான தொழில்கள் பண்ணுறது வந்து சிறப்பு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாங்க. சந்திரன் அப்படின்னு பார்த்தோம்னாலே இது வந்து ஆற்றங்கரையை வந்து குறிக்கும். அடிக்கடி வந்து இவங்க வந்து ஆற்றங்கரை போயிட்டு வர்றது, குளம், குட்டை இந்த பகுதிக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வர்றது வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தில் சந்திரன் பிறந்திருக்கிறனால. அடுத்ததாக பார்த்தோம்னா செவ்வாய் உத்திராடம். இப்போது இந்த உத்திராட நட்சத்திரக்கார் பார்த்தோம்னாலே இவங்க வந்து ஒரு ஆ அதிகார ஆளுமையாக வந்து இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்த்துக்கலாம், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு திமிரா வந்து சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த உத்திராட நட்சத்திரக்கார் வந்து. இவங்க பார்த்தோம்னா வீடு, மண், மோட்டார் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த உத்திராட நட்சத்திரக்கார் வந்து. சகோதரனோட சகோதரன் இவங்களோட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறது வந்து சிறப்பு. சகோதரனுடைய பேரை வைக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து வந்து சொல்லலாங்க. இவங்க பார்த்தோம்னா அடிக்கடி வந்து தீயணைப்பு வண்டி இரு தீயணைப்பு நிலையம் அங்கே வந்து சென்றுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கு. செவ்வாய் அப்படிங்கிறது போலீஸ் ஸ்டேஷன்னு சொல்லலாம். ஸோ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போக முடியாது, தீயணைப்பு நிலையம் வந்து போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல பலனில் வந்து கொடுக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா புதன். புதன் பார்த்தோம்னா இது பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். ஸோ அவிட்ட நட்சத்திரக்காரர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே காதல் தன்மையோடு வந்து இருப்பாங்க. தாய் மாமாவை வந்து இவங்க மதித்து வந்து நடக்கணுங்க இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர் வந்து. அதே மாதிரி காதல் வயப்படுவார்கள். புதன் அப்படிங்கிறது காதல், கால்குலேஷன்ஸ் மைண்டு வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காருக்கு வந்து அதிகமாக வந்து இருக்குங்க. எதையுமே வந்து யோசிச்சு தான் வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரு. அப்போ இவங்க அடிக்கடி எங்கே போகணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா புதன் அப்படின்னாலே கல்வி நிலையம், ஸ்கூல், ஒன்று ஒன்றிலிருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிற ஸ்கூல், அங்கே வந்து அடிக்கடி இவங்க வந்து இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுங்க. அடுத்தது பார்த்தோம்னா குரு. குரு பார்த்தோம்னா குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். பூச நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா எது எடுத்தாலும் பணம் பண்ணுறதுலையே குறிக்கோளாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எதில் பணம் வருதோ அந்த மைண்டில் வந்து இருப்பாங்க. என்ன நிறையா தொழில் பண்ணாலும் அதில் வருமானம் வருதா, பணத்து மேலேயே கண்ணாக வந்து இருப்பாங்க. குழந்தைகள் மேலே வந்து பற்று உள்ளவங்களாக வந்து இருப்பாங்க. குழந்தை குழந்தை அப்படின்னு வந்து இவங்க வந்து இருப்பாங்க இந்த பூச நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா. ஸோ இவங்க பார்த்தா மெயினாக வந்து குரு, குருனா வந்து புதனுங்கிறது வந்து ஒன்றுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிற ஸ்கூல். குரு அப்படின்னா college. So college, high level college, அங்கே வந்து அடிக்கடி வந்து போயிட்டு வர்றது வந்து சிறப்பு. பூச நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா காலேஜுக்கு வந்து மெயினாக போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல பலனில் வந்து கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிரன். மகம், சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் பார்த்தோம்னா மகம். அப்போது இந்த மகன் நட்சத்திரக்கார் யார் யார் இருக்கிறாங்களோ அவெல்லாம் வந்து மனைவி இல்லாமல் வந்து இருக்க மாட்டாங்க. எங்கே போனாலும் மனைவியை கூட்டிகிட்டு தான் வந்து போவாங்க. மனைவி இல்லாமல் வந்து இவங்களால இருக்க முடியாது. இந்த மக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்க அப்படின்னாலே ஆணாக இருந்தால் மனைவி இல்லாமல் வந்து இருக்கவே மாட்டாங்க. வீட்டுக்கு வந்தால் மனைவி. ஸோ அந்தோட மைண்டு வந்து அவங்களுக்கு தாக்கங்கள் வந்து ஏற்படும். பெண்களால் வந்து ஒரு பிரச்சனைகளெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் வந்து இந்த மக நட்சத்திரக்காருக்கு வந்து இருக்குதுங்க. அதே மகம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பெரிய துணி கடைன்னு வந்து சொல்லலாம். வெள்ளி பொருட்கள் விற்கும் இடம். ஸோ பெரிய துணி கடைக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வர்றது வந்து சிறப்பு மக நட்சத்திரக்காரு. இல்லை அப்படின்னா வந்து வெள்ளி பாத்திரம் அந்த கடைக்கு வந்து போயிட்டு வர்றது வந்து சிறப்புன்னு வந்து சொல்லலாங்க. அடுத்ததாக வந்து சனி.
சனி பிறந்த நட்சத்திரம் பார்த்தோம்னா இது வந்து ரேவதி. ஸோ ரேவதி நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா எந்த தொழில் எடுத்தாலும் கண்ணும் கருத்துமாக வந்து பண்ணுவாங்க. தொழில் சம்பந்தமாக வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கும். அடிமை தொழில் பண்ணுறதா வந்து இந்த ரேவதி நட்சத்திரக்காருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இருக்குது. அதாவது தொழில்னு பண்ணுனாங்க அப்படின்னா இவங்களும் ஒர்க்கராக செஞ்சு வேலை வந்து பார்க்கணும், ஒர்க்கராக இறங்கி வந்து வேலை வந்து பார்க்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த ரேவதி நட்சத்திரக்காருக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குங்க. சனி அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதிகமாக வேலை செய்கிற ஆட்கள் உள்ள இடத்துக்கு வந்து போயிட்டு வர்றது வந்து சிறப்புங்க. தொழிற்சாலையில் வந்து யூனிஃபார்ம் போட்டு பண்ணுவாங்களா, அங்கெல்லாம் போயிட்டு வர்றது வந்து சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னா ராகு. ராகு பிறந்த நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி. ஸோ பரணி அப்படின்னாலே இவங்க வந்து கமிஷன் வியாபாரங்கள் பண்ணுறது வந்து சிறப்பு. என்னென்ன கமிஷன்ஸ் வியாபாரம் இருக்கோ அது எல்லாமே இந்த பரணி நட்சத்திரக்கார் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். அப்போது பரணி நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா electrical, electronics, hardwares, electronics shop இதெல்லாமே கமிஷன் என்னென்ன வருதோ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு ரெண்டாயிரத்துக்கு விற்கிறோம், ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்கி ஒரு பத்தாயிரத்தி பதினோராயிரத்துக்கு விற்கிறோம். அந்த கமிஷன்ஸ் வியாபாரம் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து வந்து கொடுக்குங்க. அடுத்ததாக கேது பிறந்த நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம். ஸோ ஆயில்ய நட்சத்திரக்கார் பார்த்தோம்னாலே எப்பவுமே இவங்கனால ஒரு சட்ட சிக்கல் வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இவங்களோட பழக பழக ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரரோட பழகும்போது வந்து ஒரு ஞானங்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. அப்போது கேது கேது அதிகமாக உள்ள இடம் அப்படின்னு பார்த்தோம்னா தியான மண்டபம், யோகா இங்கெல்லாம் அடிக்கடி வந்து போயிட்டு வர்றது வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே ராகுக்கு பார்த்துட்டோம்னா இவங்க வந்து ரயில்வே ட்ராக் வந்து அடிக்கடி போயிட்டு வர்றது வந்து சிறப்பு. ஸோ இது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரமும் போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றமாக ஏற்படும். அதாவது சூரியன் பிறந்த நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா ஹஸ்தம். அப்போது தகப்பனாருடைய பேரை வச்சு இவங்க வந்து தொழில் பண்ணணும். தகப்பனாரோடைய பேரை வந்து யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா தகப்பனார் வந்து என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதே தொழிலை வந்து பண்ணணும். மிருகஸ்ரீஷம் வந்து சந்திரன் பிறந்த நட்சத்திரம். அம்மா இல்லாமல் வந்து இவங்க இருக்க மாட்டாங்க. தாய்மை உள்ளம், தாய் தாயினே தான் வந்து இருப்பாங்க. அப்போ வந்து இவங்களோட தொழில் பண்ணாங்கன்னா அம்மாவோட பேரை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணணும். அதே வந்து செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் பார்த்தோம்னா அது வந்து உத்திராடம். உத்திராட நட்சத்திரக்காரு தன்னுடைய சகோதரர் பேரை வந்து வைக்கிறது வந்து சிறப்பு.
இல்லை அப்படின்னா வந்து விநாயகர் சம்பந்தமான பேர் வந்து வச்சுக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து சிறப்புன்னு வந்து சொல்லலாம். முருகர் பேர் இதெல்லாமே வந்து வைக்கலாங்க. புதன் பிறந்தது பார்த்தோம்னா அவிட்டம்னு சொல்லிக்கிறோம். ஸோ அப்போ அவிட்டங்கிறது புதனுங்கிறது பெருமாள். அப்போது அவிட்ட நட்சத்திரக்கார் பிறந்தவங்க பெருமாளோடைய பேர், தன்னுடைய தாய் மாமாவோட பேர் வைக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து சொல்லலாம். பூச நட்சத்திரக்கார் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தையோட பேர் வந்து வைக்கிறது வந்து சிறப்பு. இல்லை அப்படின்னா பூசங்கிறது முருகர். இப்போ முருகரோட பேர், அம்மனோட பேர் பூச நட்சத்திரம். ஏன்னா அது வந்து கடகராசியில் வரனால அதோட பேர் வைக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து சொல்லலாம். மக நட்சத்திரக்கார் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியுடன் பேர் வந்து வைப்பது வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதே வந்து ச ரேவதி நட்சத்திரக்கார் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சனியோட காரத்துவங்களான மூத்த சகோதரன் இல்லைன்னா சித்தப்பாவோட பேர் வைக்கிறது வந்து சிறப்பு. சனியோட தெய்வமான ஆஞ்சநேயர் பேர் வச்சு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்குங்க. அதே ராகு பரணி, ராகு பிறந்த நட்சத்திரம். அப்போது அது வந்து துர்க்கையோட வழிபாடு, துர்க்கை சம்மந்தப்பட்ட பேர், பெண் தெய்வ பேர் வச்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். கேது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து அம்மாவோட அம்மாவை வந்து குறிக்கும். அவங்களோட பேர் வந்து வச்சு தொழில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிறப்பான பலன்களை வந்து கொடுக்குங்க மெயினாக வந்து. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம தொழில் செய்யறதுக்கான அமைப்பு வந்து அவங்களுக்கு இருக்குதான்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோணுங்க. நம்ம ஜிகே ஐயாவோட ரூலில் பார்த்தோம்னா லக்னத்துக்கு நாலு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இந்த நான் சொன்ன நட்சத்திரமாக இருந்தாங்கன்னா தொழிலெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ அவங்கெல்லாம் அந்த தொழில் பண்ணினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிறப்பான முன்னேற்றம் வந்து ஏற்படும். அடுத்ததாக பார்த்தோம்னா சனி. இன்னைக்கு வந்து சனி பகவான் சனி பகவானுடைய நன்மைகளை வந்து நம்ம வந்து பார்க்குறோங்க. சனி பகவானுடைய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். சனி பகவான் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து இது வந்து தர்ம திரியோணத்துலேயும் வரும், கர்ம திரியோணத்துலேயும் வரும், காம திரியோணத்துலேயும் வரும், மோட்ச திரியோணத்துலேயும் வரும். ஸோ சனி பகவான் மட்டும் இந்த நாலு திரியோணத்துலேயுமே வந்து வருங்க. மகரம் பார்த்தீங்கன்னா இது வந்து கர்ம திரியோணமாக வந்து வரும். கும்பம் பார்த்தா மோட்ச திரியோணமாக வந்து வருங்க. அதே தர்ம திரியோணம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது வந்து மேச ராசியில் சனி வந்து நீசம் அப்படிங்கும்போது அது வந்து தர்ம திரிகோணமாக வந்து வருது. மோட்ச திரிகோணம் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று நட்சத்திரங்கள், சனி பகவானுடைய மூன்று நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்தரட்டாதி, இந்த மூணுமே வந்து மோட்ச திரிகோணத்தில் வந்து வந்து வருங்க. இந்த சனி பகவான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து சனி மூலத்திரிகோணம் அடையிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கும்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கும்பம் வீடு பார்த்தீங்கன்னா சனி அதோட நம்மளோட பலன்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அசிங்கமான செயல், ஒரு கெட்ட எண்ணங்கள், இதைத்தான் வந்து நம்ம வந்து சனின்னு சொல்லுவோம். ஆனால் சனி வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்கும்போதோ சனி திசை நடக்கும்போதோ உங்களுக்கு வந்து கொட்டி கொடுத்துட்டு போகும். நீங்கள் நடந்துக்கிற பொறுத்து தான் வந்து அந்த சனி திசை வந்து உங்களுக்கு வந்து பலனில் வந்து கொடுக்கும். அதாவது சனி சனி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தர்மம் அது அதிக அதிக அளவு தர்மங்கள் பண்ணினீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து நன்மை அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன்னா சனி மூலத்திரியோணம் அடையிறது காம திரியோணத்தில் தான் அது வந்து மூலத்திரியோணம் அடையுது. அப்போது உங்களுடைய காம எண்ணங்களை அடக்கி உங்களுடைய சனி திசை ஏழரை சனி காலத்தில் தர்மங்கள் தானங்கள் அதிகமாக பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் வந்து எந்த வித பிரச்சனையும் பண்ண மாட்டார் அப்படிங்கிறதா வந்து இது வந்து உணர்த்துதுங்க. அதனால தான் வந்து சனி வந்து தர்ம திரியோணத்தில் வந்து நீசமாகிறார். ஸோ அந்த நீசமாகிறது தர்ம திரியோணங்கிறதுனால உங்களால் முடிஞ்ச லெவலுக்கு அது செவ்வாய் வீடுங்கிறதுனால ஒரு ஏழு பேர்த்துக்கு அன்னதானம் சனி திசை ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஏழரை வருஷம் ஏழரை சனி நடக்கும்போது ஏழரை வருஷம் கொடுத்துட்டு போவான். பத்தொம்போது வருஷம் சனி திசை நடக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல செல்வாக்கு வந்து கொடுத்துட்டு போகும். ஸோ அதுதான் வந்து இந்த சனி பகவான் வந்து உணர்த்துறாருங்க. அதே மாதிரி சனி பகவான் பார்த்தோம்னா பூசம், அனுசம், உத்தரட்டாதி, அதாவது எட்டு எட்டாவது நட்சத்திரமாக வரும், பதினேழாவது நட்சத்திரமாக வரும், இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக வந்து வருங்க. அதாவது கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி அப்போ தான் வந்து இந்த ஐயப்பனுக்கு வந்து மாலை போடுவாங்க. ஸ்டார்டிங் வந்து ஆகும். நாற்பத்தி அந்த நாற்பத்தி ரெண்டு நாள் வந்து விரதம் இருந்து வந்து பூஜை பண்ணுறது வந்து அப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து இந்த சனி பகவான், ஏன்னா தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்கிறதுனால தான் சனி பகவான் வந்து வந்து அந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகிறார். அப்போது ஐயப்பன் வழிபாடு என்ன உணர்த்துறாருன்னா ஐயப்பன் வழிபாடு வந்து மெயினாக பண்ணணும். சனி திசை நடக்கிறவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகணும். இல்லை ஐயப்பன் வழிபாடு வந்து மெயினாக வந்து பண்ணணும். இல்லை ரெண்டுமே முடியல அப்படின்னா இருமுடி கட்டிட்டு போகிறவங்களுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து உதவிகள் வந்து பண்ணணும். இதைத்தான் வந்து இதை வந்து இந்த பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. பூச நட்சத்திரக்கார் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து சிறப்பு. எட்டு எட்டு அப்படிங்கிற யூஸ் பண்ணுறது வந்து சிறப்பு. அனுச நட்சத்திரக்கார் பார்த்தீங்கன்னா பதினேழு, ஏன்னா அது காலபுருஷனுக்கு பதினேழாவது நட்சத்திரமாக வந்து வருது. இப்போ பதினேழாம் நம்பர் வந்து யூஸ் பண்ணுறது வந்து சிறப்பு. பதினேழு பதினேழு வண்டி நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர் கடைசியில் பதினேழு முடிகிற மாதிரி இதெல்லாமே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பு. உத்தரட்டாதி நட்சத்திரக்கார் பார்த்தோம்னா இருபத்தி ஆறாவது நட்சத்திரம். ஏன்னா சனி பகவான்னாலே எட்டு, அதே தான் எட்டு பதினேழு இருபத்தாறு, ரெண்டு ஆறு கொட்டிங்கன்னா எட்டு. ஸோ இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுன்னு வந்து யூஸ் பண்ணுறது. உங்களுடைய ஃபோன் நம்பரில் நிறையா நம்பர் டூ சிக்ஸ் டூ சிக்ஸ்னு முடிகிற மாதிரி உங்களுடைய வண்டி நம்பர், வெஹிக்கிள் நம்பர் இதெல்லாமே எடுத்திங்கன்னா வந்து சிறப்பாக வந்து இருக்குங்க. ஸோ மெயினாக சனி பகவான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தர்மம் பண்ணுங்க, காம இச்சைகளை வந்து கம்மி பண்ணுங்க, அபிலாசைகளை கம்மி பண்ணுங்க அப்படின்னு தான் சனி பகவான் வந்து சொல்கிறார். அதை குறைச்சிட்டிங்க, குறைச்சி நம்ம வந்து தர்மம் பண்ணணும் அப்படின்னாலே வந்து ஏழரை சனி சனி திசை காலங்களில் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு கொட்டி கொடுப்பார் என்று கூறி எனது சிற்றுரையை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர் பேரமைப்பின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் Meenam Sathish. Phone number eight two four eight nine zero nine eight seven one, எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி ஒன்று. நன்றி.
காரகத்துவங்களை உள்ளடக்கிய பலன்களை விரிவாக சதீஷ் அவர்கள் சிறப்பான முறையிலே ஒரு உரையை நிகழ்ச்சி சென்றிருக்கிறார். அவருக்கு வா சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்புக்கினுடைய செயலாளராக விளங்கக்கூடிய திரு மீனம் சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இதோ உங்கள் சார்பாக.